இசையமைப்பாளர் இசைஞானி இளையராஜாவோட BIOGRAPHY மூவில நடிகர் தனுஷ் நடிக்கிறாருன்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அஃபீஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. இந்த படத்தை கேப்டன் படத்தை டைரக்ட் பண்ண அருண் மாதேஸ்வரன் தான் டைரக்ட் பண்ண போறான்னு சொல்லிட்டு அஃபீஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த படத்துக்கான ஒர்க்கும் ப்ராசஸும் ரொம்ப ஸ்பீடாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு அஃபீஷியலாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அது என்னன்னா, இந்த படத்தை நாங்கள் ட்ராப் பண்றோம்னு சொல்லிட்டு படக்குழு அறிவிச்சிருக்காங்க. அது என்னங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். என்னோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய பேர் சக்திவேல். எயிட்டிஸ்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழ் சினிமாவில் கொடிக்கட்டி பறந்துகிட்டு இருக்கிற ஒரு இசையமைப்பாளர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம இசைஞானி இளையராஜா அவர்கள் தான். ஸோ இவங்களுடைய வாழ்க்கை வரலாறு திரைப்படம் சீக்கிரமா வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அவளோட எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த படத்துக்கான ப்ராசஸ் ஒர்க்கும் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுல நடிகர் தனுஷ் தான் வந்து இளையராஜாவோட கேரக்டர் நடிக்க போறாரு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இதை பத்தின டிஸ்கஷன் வந்து இளையராஜா கூடயும் போயிட்டு இருந்துச்சு. ஸ்கிரிப்ட் ரைட்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா அருண் மாதேஸ்வரன் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிட்டு இருந்தாரு. ஒரு சில விஷயங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா அதுல ஆட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. ஸோ இதுக்கான கிளாரிஃபிகேஷன் வந்து இளையராஜா கிட்ட கேட்கும் பொழுது இந்த ஸ்கிரிப்ட் ரெடி பண்றதுக்கு ஆக்சுவலாக அவங்க கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இளையராஜாவோட பயணம் வந்து பெரிய லாங் ப்ராசஸ்ங்கிறதுனால எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் ரொம்ப நாள் டைம் எடுத்து இந்த ப்ராசஸ் இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து இன்னைக்கு ஒரு அஃபீஷியலாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த படத்தை நாங்கள் ட்ராப் பண்றோம் அப்படின்னு தயாரிப்பு நிறுவனம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அவங்க சொல்றாங்க கேட்டீங்கன்னா இந்த படத்தோட செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எயிட்டிஸ் நைன்டிஸ் காலங்களில் இருக்க மாதிரியான விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்கு. அதனால வந்து அதுக்கான பட்ஜெட் வந்து எங்ககிட்ட கிடையாது அப்படின்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. ஆனா இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா இளையராஜா கிட்ட இந்த படத்தோட கதையை அந்த அவங்க ஆட் பண்ண விஷயத்தை வந்து கொண்டு போய் கொடுக்கும் பொழுது இதுல வந்து தனுஷ் நடிக்கிறத விட தனுஷோட ஒரு பெரிய ஆக்டர் நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜா தரப்பு சொல்றதுனால இதனால இந்த விஷயம் தனுஷுக்கு தெரிஞ்சு தனுஷ் வந்து டென்ஷன் ஆகி இதுக்கப்புறம் நான் இதில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதாக வந்து ஒரு தகவல் சொல்றாங்க. நமக்கு கிடைச்ச சோர்ஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜாவோட தலையீடு ரொம்ப அதிகமாக இருக்கு. ஸோ அவர் சொல்றபடி தான் எல்லாத்தையும் பண்ணணும் அப்படின்னு அவர் சொன்னதுனால தான் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ரீதியான பிரச்சனைகள் வந்து இந்த படத்துக்கு ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கு. ஆரம்பத்துலேருந்தே இந்த படத்தில் நிறைய கருத்து மோதல்கள் இருந்துகிட்டு இருந்துச்சு. பட் அது மேக்ஸிமம் வந்து வெளியில யாருக்கும் காட்டிக்கல. ஏன்னா படம் வந்து நல்லபடியாக வரணும் அப்படிங்கிறது தான். இளையராஜா மாதிரியான ஆட்களோட BIOGRAPHY நீங்கள் எடுக்கும் பொழுது எல்லா விஷயத்தையும் பதிவு பண்ணணும். ஸோ அவர் வந்து ஸ்டூடியோக்குள்ள இருக்கும்போது இருக்கிற நடக்கிற விஷயங்களையும் பதிவு பண்ணணும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வெளி உலகத்தில் அவர் எப்படி நடந்துக்கிறாரு, என்ன பண்றாரு, மேடைகள்ல என்ன பண்றாரு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் வந்து பதிவு பண்ண வேண்டியது இருக்கு. ஸோ மேபி இதனால கூட அவங்களுக்குள்ள இருக்கிற நிறைய கருத்து மோதல்கள் வந்திருக்கலாம்னு தோணுது. இளையராஜா தரப்புல சொன்ன விஷயம் என்னன்னா தனுஷை விட பெரிய ஆக்டர் நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இளையராஜா அவர்கள் சொன்ன கருத்துல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு உடன்பாடு கிடையாது. ஏன்னா தனுஷ் ஒரு நல்ல நடிகர். ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு ரிஸ்க் எடுத்து நடிக்கக்கூடிய ஆளு, நல்ல இன்வால்மெண்டோட நடிக்கக்கூடிய ஆளு. ஸோ எப்படிப்பட்ட கேரக்டர் இருந்தாலும் தனக்கு கொடுத்த கேரக்டர் கரெக்டா பண்ணக்கூடிய ஒரு நடிகர் தான். இந்த படத்தை டிராப் பண்றேன்னு சொல்லிட்டு அபிஷியல் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஒருவேளை இளையராஜாவோட வாழ்க்கை வரலாறு படத்துல வேற எந்த நடிகர் நடிச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த மறக்காம நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
Escape! Great escape!
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you நண்பர்களே.